மக்களே, பிக் பாஸோட அன்சீன் ப்ரோமோ ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த அன்சீன் ப்ரோமோவை பற்றியும் பார்க்கலாம். லைவ்ல அந்த ரெண்டு டாஸ்க் நடந்து முடிஞ்சுது. அந்த ரெண்டு டாஸ்க்கை பற்றியும் நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். அந்த உதவியை பண்ண மாதிரி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 4 டீமாக பிரிச்சிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிரஜன், சாண்ட்ரா, பிரவீன் ராஜ், விக்ரம் அண்ட் சுபிக்ஷா. இவங்க இந்த டீமோட பேர் என்ன, முரட்டுக்காளை அப்படின்ற ஒரு டீமு. வேற லெவல் பேரெல்லாம் முரட்டுத்தனம் ஹெவியா இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ரெண்டாவது கலை, திவ்யா, கெமி, ஆதிரை, வியானா. ஓகே, இவங்க டீமோட பேர் என்னன்னா ஜல்லிக்கட்டு. எப்படி ஜல்லிக்கட்டு அப்படின்றது தான். ஓகே, அடுத்து அப்சரா, அடுத்து வினோத், அமித், காந்தி, துஷார் மற்றும் அரோரா. ஐயோ, இவங்க பேர் ஏதோ வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு மாடு பிடிக்கிறதுக்கு ஏதோ ஒன்று சொல்லுவாங்களே, ஜல்லிக்கட்டு இன்னொரு பேர் சொன்னாங்க மக்களே. பேர் மட்டும் ஸ்டார்ட் ஆனா ஏதோ வீரன், மாடுபுடி வீரனோ ஏதோ ஒன்று சொன்னாங்க. அந்த நேம் மட்டும் கரெக்டாக ஞாபகம் வரல. இது ஒன்று. அடுத்து Apsara, FJ, Kani, Ramya, watermelon star and Sabari. அந்த டீமோட பேர் என்னன்னா பிக் பாஸ் பசங்க அப்படின்றது தான். ஓகே, இந்த 4 டீமு. இதுல அந்த 6 பேர் கொண்ட டீம் தான் அந்த பிக் பாஸ் பசங்க. ஸோ மொதல் போட்டி என்னன்னா கோலம் போடுற போட்டி தான். அதுல ஒரு டீம் ஜட்ஜா இருக்கணும் போது ஃபர்ஸ்ட் நான் ஜட்ஜா இருக்கேன், நான் ஜட்ஜா இருக்கேன்ற மாதிரி அரோரா கை தூக்கிட்டு ஜட்ஜுன்னாங்க. அதுக்கு நடுவில் டிசைட் பண்ணலான்னும் போது ஸோ கனியன் டீம் வந்து நாங்கள் ஜட்ஜா இருக்கோன்ற மாதிரி. ஸோ அந்த பிக் பாஸ் பசங்க ஜட்ஜுக்கு போறோன்ட்டாங்க. மிச்சம் 3 பேர் தான் அந்த டாஸ்க்கை பார்ட்டிசிபேட் பண்றாங்க. மொதல் டாஸ்க் என்னன்னா கோலம் போடும் போட்டி. அதுல ரூல்ஸ் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா 2 விதிமுறைகள். ஒன்று, மாடை அதான் மாட்டு, நாளைக்கு மாட்டு பொங்கல்ல, ஸோ அந்த மாட்டு பொங்கலுக்கு சாதகமா அங்க மாடை வரையணும், கோலத்துல மாடு வரையணும். இதுதான் டாஸ்க், மொதல் ரூல். ரெண்டாவது ரூல் என்னன்னா 5 பேர் டீம்ல இருக்கீங்கன்னா 5 பேருமே அதுல பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும், 5 பேருமே அதுல ஒர்க் பண்ணணும் அப்படின்றது தான் ரூல். இதை சொன்ன உடனே ஒரு பக்கம் வினோத்தன் டீம் என்ன பண்றது, நம்ம டீம்ல யாருக்கும் வரைய தெரியாதே அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. திரும்ப அரோரா சரி ஜட்ஜ்மெண்ட்ல ஏதாவது மாற்றம் இருக்கா, நாங்க மாத்திக்கலாமா அப்படின்னு பேசும்போது பிக் பாஸ் ஓ இது வேற இருக்கா அப்படின்ற மாதிரி பேசினாரு. அதுக்கப்புறம் அந்த கணியன் டீமே ஜட்ஜ்மெண்ட்டா போயிட்டு கோலம் வரைய சொன்னா நிறைய ஃபன். அதுல குறிப்பா திவாகரை வச்சே மாடு, திவாகர்னா மாடு, திவாகரை வச்சு கோலம் வரையலான்ற மாதிரி வினோத் அங்க கலாய்க்கிறதும், அதுக்கு வந்து டேய் பண்ணி வாயா பண்ணி வாயான்னு அது பார்க்கவே முடியலங்க. அந்த மாதிரி மாத்தி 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 செய்யறதா இருந்துச்சு. இதுல அந்த ஒரு டீம் இருக்குல்ல ஜல்லிக்கட்டு, ஜல்லிக்கட்டு டீம் வந்து பயங்கரமா கோலம் போட்டு, ஏன்னா எல்லாம் மேக்சிமம் அதுல பெண்கள், ஒரு பக்கம் கலை வேறன்றதால கலைக்கும் அந்த ஒரு விதமான விஷயம்லாம் தெரியும். அழகா சூப்பரா அந்த கோலமே அவ்வளோ அருமையா கலர்ஃபுல்லா எல்லாரும் ஒர்க் பண்ணி மாடு வீடு எல்லாமே சூப்பரா ப்ரெசன்டபிள் பண்ணதுல இருந்து எக்ஸ்பிளைன் பண்ணதுல இருந்து எல்லாமே பக்காவா பண்ணது அந்த ஜல்லிக்கட்டு டீம் தான். அடுத்து இன்னொரு டீம் வந்து வினோத்தன் டீம் வந்து பாத்தீங்கன்னா வீரன், மாடுபுடி வீரனோ ஏதோ ஒரு டீம். அந்த டீம் வந்து அந்த மாடு ஒண்ணு அவ்வளோ ஸ்ட்ரகிளா ஒரு வரைஞ்சிருப்பாங்க பாத்தீங்களா மாடு, அதுவே ஹைலைட். அவங்க வரைஞ்சதுல பெரிய விஷயம் தான். அவங்க அந்த அளவுக்கு வரைஞ்சதே பெரிய விஷயம் தான். பட் ஓகே, பெருசா வரைஞ்சிருந்தாங்க, அது ஃபன்னா இருந்தது. அதை எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும் போதும் திவாகர் வரும்போது இந்தா புல்லு சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி போனதும் அங்க ரியாக்ட் பண்ணிட்டு சபரிலாம் வந்து எச்சரிச்சதுன்ற மாதிரி ஒரு சம்பவம் போச்சு. அடுத்து கிரியேட்டிவிட்டி டீம் யாரும் முரட்டுக்காளை விக்ரம் இருந்தாவே கிரியேட்டிவிட்டி இருக்கும், கிரியேட்டிவிட்டி இருந்தாவே விக்ரம் இருக்கும்ன்ற மாதிரி தானே சொல்லுவாரு. அங்க மாடை வச்சு ஒரு ஃபன் பண்ணியிருந்தாங்க. மலையை தலைக்கீழ வரைகிறது, மாட்டு பொங்கலுக்கு நண்டு கிண்டுலாம் வர்றது, என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அதுல யார் வின்னர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ ஜல்லிக்கட்டு டீம் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி கோலம் போட்டியின் முதல் வெற்றியாளராக மாறினார்கள். ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து கயிறு இழுத்தல் போட்டி. அதை மொதல் ரவுண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த வீரன் டீமும் இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா முரட்டு காளை மோதன மோதல முரட்டு காளை டீம் வந்து வச்சு செஞ்சுட்டாங்க. வினோத் டீம் அப்படியே அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாங்கன்ற மாதிரி தான். டப்புன்னு எப்படா ஆரம்பிச்சிங்க எப்படா முடிச்சிங்கன்ற மாதிரி ஆயிப்போச்சு மொதல் ரவுண்டு. அடுத்து என்ன பண்றாங்க இந்த டீம் யாரு, ஜல்லிக்கட்டு டீமும் பிக் பாஸ் பசங்க. ஸோ பிக் பாஸ் பசங்க வெயிட்டு அங்கே முடிச்சு விட்டாங்க, ஜல்லிக்கட்டை முடிஞ்சு போச்சு. The final round ஒரு பக்கம் முரட்டு காளையா பிக் பாஸ் பசங்களா அப்படின்ற மாதிரி வருது. அதுல கனி ஜட்ஜா இருந்தாங்க. அதுல என்ன பண்ணிட்டாங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்டு வந்து இந்த டீம் ஜெயிச்சிச்சு, முரட்டுக்காளை ஜெயிச்சிச்சு. அப்ப பார்த்தா இது ரூல் இல்லை, இது ஃபேரா இல்லை, ஜட்ஜ்மெண்ட் தப்பு. ஃபர்ஸ்டே வந்து இவங்க பிக் பாஸ் பசங்க வந்து அந்த பார்டர் லைன் ஒரு ஃபர்ஸ்ட் எல்லோ அந்த ரெட் கலர் துணி இருக்கும், இங்க கோடு போட்டிருக்கோம், இங்க ஒரு கோடு, இந்த கோடு கிராஸ் ஆயிடுச்சு ரெட்டு துணி. ஆக்சுவலா பிக் பாஸ் பசங்க தான் வின்னு, ஜல்லிக்கட்டு வின் இல்லை அப்படின்ற மாதிரி நான் வீட்டில் இருக்கிற மெஜாரிட்டி சொன்னாங்க. பட் கனி வந்து பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு தான் வின்னுன்ற மாதிரி அங்க கன்ஃபியூஷன் ஆயிட்டு ரீகேம் அதுல வச்சு செஞ்சுட்டான் பிரவீன் ராஜ்லாம் திவாகரை தோக்கடிச்சிட்டு. அடுத்து என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் கிட்ட ரெக்வஸ்ட் பண்ணி ரீகேம் ரீகேம் அப்படின்றத சொல்லிட்டு ரீகேம் வைக்கிறாங்க. ரீகேம் வச்ச உடனே சபரி என்ன பண்ணா, ஃபர்ஸ்ட் அந்த ரவுண்ட்ல சபரி ஃப்ரண்ட்ல இருந்தான், இழுன்னு இழுத்துட்டாங்க விக்ரமே அமித் இவங்கெல்லாம். செகண்ட் ரவுண்ட்ல சபரி போய் பின்னாடி லாங் ஹோல்டு ஸ்ட்ராங்கா ஹோல்டு பிடிச்ச உடனே நகரவே முடியல, ஒண்ணுமே பண்ண, அங்க வேற ஸ்லிப் ஆயிருச்சு, அந்த மேட்டு ஸ்லிப் ஆகி வலிக்கிருச்சுன்னு வச்சுங்க. இழுத்துட்டே ஒரு பக்கம் திவாகர்லாம் ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு பக்கம் பிக் பாஸ் பசங்க வின்னு, இன்னொரு பக்கம் ஜல்லிக்கட்டு டீம் வின்னு அப்படின்றது தான். இப்போ அந்த திரைகள் மூடப்பட்டு அடுத்து வீட்டுக்குள்ள கலைஞர்கள் நுழையப்பட்டு இதெல்லாம் நடக்க போகுது. அன்சீன் ப்ரோமோ என்ன, சாண்ட்ரா மற்றும் பிரஜன், அதாவது திவ்யா பாட்டு பாடி என்ன பணப்பட்டி எடுக்குள்ளாம பண்ணிட்டாங்க பிரஜன், என்னை அசிங்கப்படுத்துறதுக்காக தான் இதெல்லாம் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பேசினாங்க இல்லையா, அந்த ப்ரோமோ தான் விட்டுருக்காங்க. ஸோ அதுல ரொம்ப ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க போல இருக்கு சாண்ட்ரா திவ்யாவால். அந்த பாதிப்புகளை எப்படிலாம் தெரிவிக்க முடியுமோ, எப்படி எப்படிலாம் பண்ண முடியுமோ அதை பண்றாங்க. ஆக்சுவலாக சொல்றேனே, டெலியூஷனல் வேல்ல இருப்பாங்க இல்லையா, அங்க திவ்யா பாட்டு பாடினது எனக்கோ வேற எதுக்கோ தான். ஆனா இவங்க அந்த பாட்டு எனக்கு தான் பாடினாங்க, எனக்கு தான் பாடினாங்க, எனக்கு தான் பாடினாங்க, இதுல குறிப்பா நான் தான் பணப்பட்டி எடுக்க போறேன், பணப்பட்டி எடுக்க போறேன்னு எல்லாரும் வெயிட் பண்றாங்க. அதை எடுத்திருந்தா என்ன அசிங்கப்படுத்தி இருப்பாங்க, இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்படி யாருமே அசிங்கப்படுத்தல, அசிங்கப்படுத்துற எண்ணத்திலே கிடையாது. அது அவங்க தான் அதை அப்படி எடுத்துக்கிறாங்க. ஸோ இதுல என்னன்னா தப்பு அவன் அப்படி இப்ப நினைக்கவே இல்லை, ஆனா நீங்களா நினைச்சு அவன் அப்படி நினைச்சான்னு அவன் மேல பழிய போறீங்க. இதுதான் சாண்ட்ரா கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனை. எனக்கு என்ன தெரியுமா, ஸோ மற்றவங்களாம் அப்படி நினச்சிருக்கவே மாட்டான். இவங்க நினச்சிக்கிட்டு இஷ்டத்துக்கு எழுதுறது. அவன் எம்டி பேப்பராக இருக்கான், புரியுதா? ஸோ அவன் எம்டி பேப்பர் வச்சிருக்கான். இவங்க போயிட்டு அதில் ஃபில் பண்ணிருவாங்க. இவன் இப்படின்னு அந்த முத்திரையை குத்திட்டு வந்துருவாங்க. எல்லாரும் அந்த கண்ணோட்டத்தில் பார்க்க வேண்டியதாக போயிடும். இதுதான் பல பேருக்கும் பண்ணாங்க. ஏன் சாண்ட்ரா மட்டும் வந்து எல்லாருக்கிட்டையும் சாரி கேட்குற மாதிரி ஆகுது? கனிக்கிட்ட ஏன் வந்து சாரி கேட்டாங்க? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட ஏன் சாரி கேட்குற மாதிரி ஆகுது? அமித் கிட்ட ஏன் சாரி கேட்குற மாதிரி ஆகுது? இல்லை சுபிக்ஷா கிட்ட ஏன் சாரி கேட்குற மாதிரி ஆகுது? எல்லாமே அவங்க பண்றது தான். கேட்டால் கேமுன்னு வைங்க, ஆனால் பண்ணுற ஆக்டிவிட்டீஸ்லாம் மற்றவங்களை வந்து புட் டவுன் பண்ணுற மாதிரியும் மற்றவங்களை இது பண்ணுற மாதிரி பண்ணிட்டு game game is a game அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஸோ அவங்களால அக்செப்ட். அப்போ நேற்று நான் என்ன கேட்குறேன், நேற்று போய் நீங்கள் அக்கும் பண்ணியிருக்க வேண்டாமே. நேற்று நீங்கள் ஏன் போய் அக் பண்ணீங்க? முதல்ல இவ்வளோ இருக்குல்ல உங்களுக்கு, அப்போ போய் நீங்கள் திவ்யாவை ஏன் அக் பண்ணீங்க? பிரஜன் பண்ணாரு ஓகே, நீங்க ஏன் பண்ணோம்? பிரஜனுக்கு அதுவும் அதுவே பிரஜன் பண்ணதும் உண்மையானு எனக்கு தெரில, அது நம்புற மாதிரி இல்லை. நீங்க ஏன் போய் அக் பண்ணீங்க? பண்ணாம இருந்திருக்கலாமே, அப்போ அப்படியே உட்கார்ந்துருக்கலாமே, உங்களை யாரும் கூப்பிடவே இல்லையே. ஸோ ஒரு பொய்யா ஒரு விஷயத்த போய் இமேஜ் கான்சியஸுக்காக நீங்க ஒன்று பண்றீங்க. அப்ப அன்னைக்கு அக் பண்ணும்போது பண்ணிட்டு போக வேண்டியதானே? அன்னைக்கு எலிமினேட் ஆனவங்க திவ்யா அக்கு கேட்டாங்களா, அப்ப பண்ண வேண்டியதானே? அப்ப பண்ணாம இன்னைக்கு வந்து அக்கு கொடுத்துட்டு நான் நல்லவங்களா தான் இருக்கேன், திவ்யா தான் அப்படி இருக்காங்க, என்ன இது புரியல. சும்மா இப்போ அப்படி அக் பண்ணியிருந்தா முடிஞ்சு போச்சுன்னு விட்டுட்டு இப்போ நம்ம அடுத்த கட்டத்துக்கு பார்த்துக்கணும். திரும்ப எதுக்கு பழசணுன்றீங்க? ஸோ அவங்களுக்கு ஏதாவது ஒரு மில்க் பண்ணணும், ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஒரு டைலாக் சொன்னாங்க, என்னன்னா இதுல பணப்பொட்டி வினோத் எடுத்தது தான் ஒரு பயங்கரமா ட்விஸ்டன்டானா அமைஞ்சிருக்கு அப்படின்றது தான் கரெக்ட். வினோத் பணப்பொட்டி எடுத்தது தான் ஒரு இந்த ஃபினாலே வாரத்தையே கொஞ்சம் விறுவிறுப்பாகவும் பதட்டத்திலேயே பல பேரை வச்சுட்டு இருக்கிறது அப்படின்றது உண்மையான தகவல். சொல்லிக்கிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.